ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து JCD app பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ஸ்டார்டிங்கில் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்னெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் அதில் இருக்குது. அதையும் இதில் ஒன் டைம் நான் சொல்லிடுறேன். ஸ்டார்டிங்கில் இப்போ யாராவது ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்மால் ப்ராடக்ட்டில் 500, லார்ஜ் ப்ராடக்ட்டில் 299, இந்த ரெண்டையுமே சேர்த்து பை பண்ணணும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து அது பை பண்ணவங்களுக்கு அதில் வந்து ஸ்மால் ப்ராடக்ட்டில் உள்ள அமௌண்ட் வந்து 43 டேஸ் கழித்து தான் வரும். அந்த அமௌண்ட் நம்ம கைக்கு வருமானா அது கொஞ்சம் டவுட்டு தான். அது வரைக்கும் ஆப் ஒர்க்கிங்கில் இருக்குமாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. ஸோ லார்ஜ் ப்ராடக்ட்டில் வந்து 299 ரூபா நம்ம வந்து பை பண்ண மோஸ்ட்டில் ஒன் டேலேயே நம்மளுக்கு 427 ரூபா ரிட்டன் வந்துடும். அதை நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து எல்இடி டைனமிக் ப்ராடக்ட் வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி லான்ச் ஆகிட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 217 ரூபா ஃபஸ்ட்டு VIP 1ன்னு போட்டிருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதாவது 217 கீழே ஒன்று 500 அப்படின்னு இருக்குல்ல, இந்த ரெண்டுமே நம்ம பை பண்ணிக்கலாம். 217 ரூபாய்க்குள்ளது இன்வெஸ்ட் பண்ணி பை பண்ணோம் அப்படின்னா 3 டேஸில் நம்மளுக்கு 306 வருது அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு 500 இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 5 டேஸில் வந்து 700 ரூபா வருது. ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்மால் ப்ராடக்ட், ரெண்டாவது லார்ஜ் ப்ராடக்ட், அதுக்கப்புறம் எல்இடி டைனமிக் ப்ராடக்ட், இந்த மூணையுமே பை பண்ணணும் நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க. இதே இது ஏற்கனவே நான் ஜாயினிங்கில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க ஜாயினிங்கில் இருந்து இன்வெஸ்ட் பண்ணி லார்ஜ் ப்ராடக்டில் வந்து ஒன் டேயில் அமௌண்ட் எடுத்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எல்இடி டைனமிக் ப்ராடக்டில் ரெண்டு இது இருக்குது, 217 இருக்குது, 500 இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஆப்போட ஃபுல் டீட்டெயில் பற்றி நான் முன்னாடி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.